முதல்ல பாடசாலைக்கு போனோம்.
நீ படிச்சுட்டு ஒண்ணு கிழிக்க வேணா.
ஐயா அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஏன்
நான் படிச்சு IAS collector ஆக போறேன்.
நீயா IAS கலெக்டர் என்ன பண்ண போற?
ஆமா ஆமா. அது நான் பண்றப்ப கிட்ட வராதுங்க. கிட்ட வந்தாலும் பயமா இருக்குங்க எனக்கு.
ஏய்,
தூரம் இருந்தா பேசுங்க.
நீ அடுப்புகால வந்து ஆப்பாயில் போட்டுக்கிடுவா, நான் கத்து தரேன்டி.
எனக்கு அதெல்லாம் செய்ய தெரியாது. அப்ப உங்களுக்கு தான் செய்ய தெரியல, அப்ப நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க.
அப்ப நீ என்ன கிழிக்க போற?
நான் போய் படிக்கணும்.
நீ படிச்சது போதும்.
ஆஹா. ஆ
பட்டாம்பூச்சிடி, நீ பட்டாம்பூச்சிடி, பட்டாம்பூச்சிடி,
ஆ
நான் கொட்டாம்பூச்சி.
நான் கேட்டேங்க அதெல்லாம்.
பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி,
நான் தான் மாட்டிட்டேன் போல இருக்குது.
பக்குவமா வந்து நில்லு மாமன் முன்னாடி.
ஆ
அழகே அழகே உன்னை மனைவி ஆக்கவா, கணவன கையே பிடிக்கணும், கன்னத்தில உமா கொடுக்கணும்.
இல்ல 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 இல்ல. யாரு? யாராச்சும் காப்பாத்துங்க,
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சி, கொட்டாம்பூச்சிடி நான் கொட்டை. பலன்னு சொல்லிக்கிறேன் பவள கண்ணாடி,
என்னை காப்பாத்துங்க. அம்மா.
வந்து நில்லு முன்னாடி.
ஆ
அழகே அழகே உன்னை மனைவி ஆக்கவா, கணவன கைய பிடிக்கணும், கன்னத்தில உமா கொடுக்கணும். தப்பு தண்டா பண்ணதில்லை, பொய் கூட சொன்னதில்லை நானு, அது நானு. நல்லா இழுத்து மூடு. தப்பு தண்டா பண்ணதில்லை, பொய் கூட சொன்னதில்லை நானு.
யாராச்சும் என்னை காப்பாத்துங்களேன்.
நானு நாலு பேரு மத்தியில குங்கும பேர் நெத்தியில நானு உன் புருஷன் நானு.
ஆ
ஏய் அப்பா அம்மா வெறுத்தாலும் தடுத்தாலும் சத்தியமா நான் உன்னை கைவிட மாட்டேன். அம்மா
ஐயோ, இவன் மேலதான் கை வைக்காதுங்க. என் மேல கை வச்சு அப்புறம் வேற எதனா சொல்லிடுவேன் பாத்துக்க.
என்ன சொல்ல போற?
என் மேல கையை வைக்காத, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. மேல கையை வைக்காதுன்னா வைக்காத.
சரி வச்சுட்டேன்.
ஐயோ, என் மேல கை வைக்கிறாங்க அம்மா சிலுக்கு.
சிலுக்கா
ஆமா, கை வைக்காத.
ஒரே ஒரு 5 நிமிஷம் சும்மா அட்ஜஸ்ட் பண்ண கமா குக்கீஸ்.
ஐயோ, ஒரு பெண்களோட ஏதாவது கேட்கணுமே தெரியாதா? ஒரு பெண்களை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்கணும். இப்படி கண்டபடி நடந்துக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த அறிவுன்றதே கிடையாதா?
பெண்களிடத்தில் வேற என்ன கேட்பது? வேற என்ன கொடுக்க முடியும்?
ஒரு உதவி கேட்கலாம்.
சரி, எனக்கு உதவி செய்யறியா?
என்ன உதவி சொல்லுங்க?
என்ன மாமான்னு எனக்கு கட்டிப்பிடிச்சி என் தோல் மேலே ஏறி உட்காந்துக்கியா?
ஆஹா, அப்படிலாம் ஏறி உட்காரக்கூடாது.
என்ன உதவிக்க
எங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க, கண்டவங்களெல்லாம் மாமெல்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு.
என்னன்னு
தாத்தா தான் கூப்பிட சொல்லிக்கிறாங்க.
எங்க அம்மா கூட வரும்போது எனக்கு சொல்லி அனுப்பிச்சாங்க, அழகான பெண்ணு இந்த பாட்டு கட்டி தூக்கின்னு வாடா அப்படின்ட்டாங்க.
தாத்தா என்னன்னு சொன்னாங்க?
நான் அதை தான் செய்ய போறேன் இப்போ.
ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்படிலாம்
ஏன் சொல்லக்கூடாது? ஏய் அடிங்க மாமால நான் என்ன கேட்டு அடம் பிடிக்கிறேன்.
அம்மா
குண்டு மல்லிகை பூவா வச்சுக்கின்னு
நான் பூவா வச்சிருக்கேன்.
தோர மாமா கைய புச்சிக்கு
யாரு
இக்கு ஒரு நட கையிலே இருக்குது சுகமா ஆசையா பேசி செல்லும் வாங்கி தர கதம்பா பச்சை சிரிக்கி என்ன மடக்கி போட்டு
இருக்கும்? எனக்கு வேணா ஏற்கனவே கொஞ்சம் கஷ்டமாகுது. நீ தான் என்ன மாதிரி போச்சுல
குண்டே மல்லிகை பூவா வச்சுக்கின்னு மாமா கைய புச்சிக்கு ஒரு நட கையிலே இருக்குது சுகமா அசையா பேசி செல்லும் வாங்கி தர கதம்பா சிரிக்கி என்ன மடக்கி போட்டு.
காப்பாத்து காரியத்துல
நீ கட்டி கரும்பன கட்டையரும்பா கடுக்கவா ஆசையா வாட்டி. நீ கட்டி கரும்பனா கட்டையரும்பா கடுக்கவா ஆசையா வாட்டி. போனே உன்ன மடியில வச்சு
வேணாம் வேணாம்.
நீ தாண்டி சேர்த்து ஊட்டு ரசமலாயி உன்னால ஜோக்கர் ஆயிட்ட என்ன கலாயி.
நீ பார்த்தாலே ஜோக்கர் மாதிரி தான் இருக்கிற.
நீ தாண்டி அழகிழத்தால் மேடில் வம்பாயி ஒப்பங்கார தலைய பார்த்தா தீஞ்ச கடாயி.
நான் உன்னை அதெல்லாம் கேட்கல. ஏய், நீ எப்ப பார்த்த?
உன்னை பட்டுன்னு புச்சிப்ப செல்லம்மா கச்சிப்ப கண்ணத்தில்.
ஆஹா, வேணாம் வேணாம், தப்பு தப்பு. சீ, காதல் காதல் என்று கதை பேசும் கழுதையே, மோக வெளிப்பட்ட முட்டாளே, தன்னலமே இல்லாத தருதலையே, ஆனா அறிவில்லா போடா, உனக்கு முத்த ஒரு கடை. டேய், வந்தவை பார்த்துட்டு போயிடு, இல்லைன்னு வச்சுக்க கட்ட பக்கத்தை எடுத்தேன் ஏற இறங்க அடிப்ப வயிற்றுடா. டேய்,
அடி வாங்க மாறவே.
ஒத்தையடி பாதையில
ஒத்தையடி பாதையிலே புருஷன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோடு மனசு மனசு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோடு உசிரே.
ஒத்தையடி பாதையில
ஆ.
பட்டி வட்டி பறித்த போட்ட சாமி பட்ட
ஒத்தையடி பாதையிலே புருஷனம் கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோடு மனசு மனசு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோடு உசிரே.
கண்ணாடி
ஒத்தையடி பாதையிலே புருஷனம் கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோடு மனசு மனசு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோடு உசிரே.
யாராச்சும் காப்பாத்துங்களா?
நான்
அருந்தாத பாறை அடுத்தவன் அருந்த விடலாமா? அதை கொட்டி கவிழ்ப்பேன தவிர அடுத்தவன் அருந்த விட மாட்டேன். ஒழிஞ்சு போடி.
போல வளைவதெல்லாம் சட்டமாகுமா? அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
மண்ணில் தலைகுனியோ வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
இரு மலைகள்
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறிலேயே சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வைத்தார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. தோட்டமாக போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ. போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். நான் மறைப்படுத்து மறுதரித்து வாழ்வது வாழ்க்கை திரும்ப கூடாத வல்லவர் அச்சத்து நீக்கி அயராது பாடுபடும் இச்சத்து வாய் மக்கள் போரிலே சென்று புறமுதுகை காட்டி திரும்ப விட போரிலே வீர மரணம் அடைவதே சரி என்று என் மாத்திர அனுப்பிய என் தாய் திருநாடு. நானோ இந்த சோழபுரி நாடு ஆளக்கூடிய மன்னனுக்கு தம்பியாக பிறந்து சந்திரசேகர் என்ற பெயரோடு சீரு சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். நானோ சின்ன சிறுவதிலே அயல்நாடு சென்றேன். அனைத்து பட்ட படிப்பெல்லாம் முடித்துவிட்டு இன்றுதான் தாய்நாடு திரும்புகிறேன். சென்று என் அண்ணனையும் என் தங்கையும் பார்க்க வேண்டும். அண்ணா, முத்தமிழ் தாயின் முடியினை போற்றி முழு மனதுடன் பதம் மலரின் சாட்சி. முத்தமிழ் தாயின் முடியினை போற்றி முழு மனதுடன் பதம் மலரின் சாட்சி. இன்னிசையும் மனவீதினை ஏற்றி என்னாலும் வாழ்ந்திட உன் பதம் போற்றி. ஆதி தமிழ் அன்னை இந்த அகிலம் போற்றிடும் ஆதி தமிழ் அன்னை.
நானே நானே.
வல்லமை கொண்ட வள்ளலுக்காரி நான் புகழ் கொண்ட நம் தமிழ்காரி. வல்லமை கொண்ட வள்ளலுக்காரி நான் புகழ் கொண்ட நம் தமிழ்காரி.
குற்றாமல் அழித்திடு என் குலதேவி, குற்றாமல் அழித்திடு என் குலதேவி, கும்பிட்டு பணிந்தேன் உன் பதசாரி ராதி தமிழ் இந்த அகிலம் போற்றிடுவாதி தமிழ் அண்ணன்.
நானே நானே.
முக்கடல் நீர் சுரக்க, முத்தமிழ் தேன் சுவைக்க, மக்கள் வளம் மாநிலத்தில் மிக செழிக்க இந்த சோழபுரி நாட்டை ஞானசேகர் ஞானசேகர் என்ற பெயரோடு நாட்டு மக்களுக்கு எந்த குறைவில்லாமல் சீர் சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன். என் உடன் பிறந்தவர்கள் 2 பேர், தம்பி ஒருவன், தங்கை ஒருவன். தம்பியின் பெயரோ சந்திரசேகர், தங்கையின் பெயரோ குணவதி. அவர்கள் சின்னஞ்சிறு வயதாக இருக்கும் போதே என் தாய் தந்தைகள் விட்டு இறந்து விட்டார்கள். அதனால் முதலில் ஒரு பெண்ணை மணந்தேன், அவளோ இறந்து விட்டார். அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்காக இரண்டாவதாக மோகனா என்ற ஒரு பெண்ணை மணந்து அவர்கள் இருவரையும் சீர சிறப்போடு வளர்த்து விட்டேன். வெளிநாடு சென்ற என் தம்பி சந்திரசேகர் படிப்பை முடித்துவிட்டு இன்று நாடு திரும்புகிறார். இந்த செய்தியை காவலாயிடம் சொல்ல வேண்டும். எனக்கு முன்னதாக வர வேண்டும் என்று காவலாளி.
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே. வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே. வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
அன்பு அறிவு.
ஐயா.
ஆமாம், அவைக்கு எனக்கு முன்னதாக வர வேண்டிய நீங்கள் இன்று ஏன் இவ்வளவு கால தாமதம்?
ஐயா, பெண் பார்க்க போய் வரேங்க.
யாருக்கு?
எனக்குதான் எத்தனையோ ஊரை போய் பார்த்தேன், எந்த ஊர் போனாலும் எனக்கு பெண் தர மாட்டேன்றான்.
உனக்கா? ஏன், என்ன காரணம்?
ஏன்னு கேட்டா நீ சப்பியாக்கிற அப்படின்னு சொல்லிட்டாங்க. சுற்றி வச்சு பார்த்தேன், எங்கள் அக்கா பொண்ணு இருந்துச்சு, குட்டி கட்டாங்க. திருமணம் நடந்து போச்சு. திருமணமாகி 3 நாள் தான் ஆச்சு. எனக்கு வெளிநாட்டில் வேலை வந்துச்சு, எலிமருந்து கம்பெனியில் வேலை வந்துச்சு.
என்ன வேலை? நல்ல வேலை.
அப்படியே எப்பவும் இல்லாத கவர்மெண்ட்ல வேலை வந்துக்குது அப்படின்னு நீட்டாக முன்னாடி நாள் போனேன். இந்த மாதிரி போனேன். ஏய் என் முன்னாடிக்கிட்டா,
டேய், யாரு முண்டாட்டி? யாரு முண்டாட்டி? யாரு மேல கை வைக்கிற? அறிவு கட்டவனே.
என் முன்னாடிக்கிட்டுங்க.
ஏய், அப்படி கறந்துட்டு
நம்மளுக்கு திருமணமாகி 3 நாள் தான் ஆச்சு. எனக்கு வெளிநாட்டில் வேலை வந்துச்சு. நான் வெளிநாடு போக போறேன். நான் போய் வரத்துக்கு ஒரு வருடம் ஆகும். அது வரைக்கும் ஜாக்கிரதையாக போனேன்னு சொல்லிட்டு நான் வெளிநாடு கிளம்பிட்டேன்.
போயிட்டேன்.
நான் போகிறது என் பக்கத்துல ஒரு நாராயணசாமி பார்த்துனே இருந்தான். அவனுக்கு என் முன்னாடி கசாம் வந்து போச்சு.
கசாமுசா
எதை பார்த்து எது விட்டு கோச்சாமி அப்படியே அவன் மட்டும் தான் போகணுமா, நம்மளும் போவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்தாட்டுக்குது. எதுமா நான் வெளிநாடு போயிட்டு ஒரு வருடம் ஆச்சு ஐயா. திருமணமாகி 3 நாள் என் பொண்டாட்டி விட்டு வந்துட்டேன். என் பொண்டாட்டி முகத்தை கூட பார்க்கல. எனக்கு ஒரு நாள் லீவ் விடுன்னு கேட்டேன். ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கிட்டாப்ல. பொண்டாட்டியை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் 10 முழம் பூ வாங்கி கையில் வச்சுக்கின்னு சும்மா
ஆசை
வேக வேகமாக ஓடிடுறேன். வந்து தெரு கோடியா நிற்கிறேன். அண்ணாத்தான் நாராயணசாமி ஓட்டு நோயிறான்.
உள்ள போறான்.
ரெண்டாவதா கோஞ்சாமி நோயிறான்.
ரெண்டு பேருமே போறானுங்க.
கோஞ்சாமி நோய்ந்த உடனே நாராயணசாமி தூக்கி பெண்ண மலை விட்டான். மூணாவதா நான் போய் நோயிறேன். என்னை பார்த்துனா கோஞ்சாமி கதுவு மேலே விட்டான். நான் போய் மலை போல நிற்கிறேன். என்னை பார்த்து என் மோட்டி கேட்குறான், யோ திடீர்னு நான் வந்துடுவேன், ஒரு ஃபோன் பண்ண விடாதா, இல்லை ஒரு கடிதாசு போக விடாதா, திடீர்னு வந்து நிற்கிறேன்னு கேட்டான்.
என்ன கேட்கிறா?
நான் ஏதோ அந்த பஸ்ஸில் லொட்டு பட்டு வந்த பஜாரில், ஏம்மா மேலே இருக்கிற நாராயணசாமி வைகாட்டினா நான் வந்துட்டேம்மான்னு.
அடடே,
நான் பொதுப்படியாக கடவுளை பார்த்து சொல்கிறேன், மேலே இருக்கிற நாராயணசாமி வைகாட்டினா நான் வந்துட்டேம்மான்னு.
ஆமா,
அந்த கண்மணி மேலே உட்காந்து கம்மு உட்காந்து அங்கேருந்து டிம்முன்னு தீ குச்சி வந்து ஏடே மேலே இருக்கிற நாராயணசாமி தான் கண்ணுக்கு தெரிஞ்சு கதும்புல இருக்கிற கோல்சாமி தெரியலையா?
என்ன செய்தா?
போய் பார்த்தா பூனை உட்காந்துக்கிறான்.
என்ன செய்த?
எனக்கு வந்துச்சு கோவம். அவளை வச்சு குடும்பத்தலாமா, அவளை 4 சாத்தி சாத்தி அவளை ரெண்டு பேரும் கூட்டி அழைச்சிட்டு நான் வந்து தனுஷ் நான் மாட்டேன்.
மனைவியாக ரெண்டு பேரும் கூட்டி அனுப்புறதுக்கு இவ்வளவு நேரம் அறிவு கட்டவனே.
அப்படி அது பொண்டாட்டி நீ எப்படி கூட மாற்ற முடியும்?
போகட்டு விடு. உனக்கு என்ன இவ்வளவு கால தாமதம்?
அதிகாரமா கேக்குறேன்.
ஏ யாருக்கு சண்டை?
வரும்போதே சண்டைங்க. எனக்கு என் கணக்கு சண்டை.
என்ன சண்டை?
எனக்கு என் கணக்கு சண்டை. எழுத்து திரும்ப குண்டை உங்க தவஞ்சுதான் மண்டை.
ஏய், யாரு கோத்தா? யார பார்த்து கோத்தான்னு கேட்கிற?
உன்னை போய் வார்த்தை கேப்பனா?
இதோ கேட்கிறேன்.
இல்லையம்மா, நெய்னா சாத்து வேலை செய்யறேன். எப்பயாவது உங்களை பார்த்து வாத்தா
கேட்டதை இப்ப கேட்க கருத்து அப்படி
இல்ல அப்படின்னு கேட்டோம்னா அங்கங்க கொஞ்சம் மண்டே அப்படியே வீட்டான உண்டு.
சொல்லு.
அதில் வித்து பாட்டி 7 8 உண்டு. அதில் வாங்கின மாதிரி 2 சாப்பிட்டுனே வந்து 9
இதை தின்னுட்டு வரதான் இவ்வளவு நேரமா? அறிவு கட்டவனே, போகட்டும் விடு. இந்த சோழபுரி நாட்டை ஞானசேகரன் என்ற பெயரோடு நாட்டு மக்களுக்கு எந்த குறைவில்லாமல் சீரு சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க,
என் உடன் பிறந்த தம்பியோ சந்திரசேகர் பட்டப்படிப்பு படிப்பதற்காக வெளிநாடு சென்றவன் படிப்பு முடித்துவிட்டு இன்று வருவதாக செய்தி.
சரி,
இந்த செய்தியை தளபதியாக சொல்ல வேண்டும்.
ஆமாங்க.